வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். காவேரிப்பாக்கம் அருகே லோக் ஜனசக்தி கட்சியின் சார்பில் கிறிஸ்துமஸ் பெருவிழா நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கம் ஓச்சேரி அடுத்த தர்மநீதி கிராமத்தில் லோக் ஜனசக்தி கட்சி சிறுபான்மையினர் அணியின் சார்பில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு சிறுபான்மையினரின் அணி மாவட்ட தலைவர் போதகர் அருள்தாஸ் தலைமை தாங்கினார். ஜெயசங்கர் அனைவரையும் வரவேற்றார். நிகழ்வில் கட்சியின் மாவட்ட மகளிர் அணி தலைவி வசந்தி, துணைத் தலைவர் புஷ்பலதா, துணைத் தலைவர் கோபி, விவசாய அணி தலைவர் தேவராஜ், மாவட்ட தொழிலாளர் அணி தலைவர் பொன் முருகேசன், மாவட்ட பொதுச் செயலாளர் மலர், அவலூர்பேட்டை மகளிர் அணி தலைவி ஜமுனா ராணி உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட தலைவர் சி. முனுசாமி கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். தொடர்ந்து போதகர் அருள்தாஸ் கிறிஸ்துமஸ் செய்தியை பகிர்ந்து கொண்டார். அவர் பேசுகையில், இயேசு கிறிஸ்து மனிதனாக இந்த உலகத்திற்கு வந்ததான நோக்கம் மனிதர்களின் பாவங்களையும் சாபங்களையும் நீக்குவதற்காகவே. மனிதன் இழந்த சொர்க்க வாழ்க்கையை மீட்டுத்தர தன்னைத்தானே அர்ப்பணித்து உலக மக்களின் பாவங்களுக்காக தமது சொந்த இரத்தத்தை சிந்தினார். இயேசுவை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும் அனைவருக்கும் பாவ சாபங்கள் நீங்கி விடுதலையும் சமாதானமும் கிடைக்கும். இயேசு என்ற பெயருக்கு விடுதலை செய்கிறவர் என்பதே அர்த்தம் என்று பல்வேறு கருத்துக்களை பேசினார். தொடர்ந்து கிறிஸ்துமஸ் கேக்கு வெட்டி ஒருவருக்கொருவர் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் பகிர்ந்து கொண்டனர். பின்னர் அனைவருக்கும் இரவு சிற்றுண்டி வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கட்சி பொறுப்பாளர்கள், சபை விசுவாசிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு நிகழ்வினை சிறப்பித்தனர்.